ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வந்து வேறு எதுவும் இல்லை. தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக தேசிய பரப்பு பார்த்தீங்கன்னா 1.90 இருக்கணும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் 1.40 தான் இருக்குது. அதாவது 1.40% தான் இருக்குது குழந்தைகள் பிறப்பு விகிதம் இருக்குது. இது எதனால் அதிகரிக்குன்னா அதுக்கான காரணங்கள் பல. வட இந்தியாவில் பார்த்தோன்னா ஒரு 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 வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 குழந்தைகள் இருந்துச்சு 80கள். ஆனால் இப்போ 4, சில இடத்துல 3 போயிட்டு இருக்குது. குறைஞ்சபட்சம் மினிமம் 3, மேக்ஸிமம் 4 பெற்றுக்கிறாங்க வட இந்தியாவில். இதுக்கான காரணங்கள் பல சொல்லிட்டு போனேன். ஏன்னா குழந்தை ஜென்மத்தை வந்து இப்போ இது பண்ணுறாங்க. சில ஆதிக்க ஜாதிகள், சில பட்டியல் ஜாதிகளை வந்து மோதல் அதிகமாக இருக்கனால அவங்க எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தால் அந்த ஆதிக்க ஜாதிகளை எதிர்த்து நம்ம சண்டை போட முடியுன்றதுக்காக அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்க ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான காரணங்கள். இன்னொரு பக்கம் இந்துத்துவாவுடைய அமைப்புகள், அதாவது இஸ்லாமியர் அதிகமாக குழந்தைகள் பெற்று கூட நம்ம இந்துக்கள் இங்கே குழந்தை கம்மியாயிடும், இதனால் இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு என்று சொல்லப்பட்ட ஒரு தவறான ஒரு பரப்புரை. சரி, இப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம வருவோம். தமிழ்நாட்டில் ஏன் இப்படி கம்மியாயிட்டுன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இங்கே மதமும் ஜாதியும் கிடையவே கிடையாது. இங்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஒரு இன்னைக்கு வந்து நம்ம பட்டி தொட்டி முழுக்க பார்த்தோன்னா ஒரு எல்லாருமே படிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80-90% பேர் படிப்பறிவு வந்தவங்களும் வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து என்ன வாழ்க்கையில் தேவை, 2 குழந்தை 3 குழந்தை பெற்றுக்கிட்டால் ஒரு குழந்தைய நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் 90% எல்லோரும் சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்குறப்ப என்னென்னா குழந்தைங்க ஃபீஸு ஒரு 50,000 60,000 ஒரு ப்ரீகேஜி. ஸோ 3 குழந்தைங்க பெற்றுக்கிட்டால் 3 லட்ச ரூபாய் மேலே. அவங்களுக்கு ஐடி கப்பிள்ஸ் அதிகமாக வேலை பார்க்கணும், அம்மாவும் அப்பா வேலை பார்க்கணும். இதனால் எதுக்குன்றதுனால ஒரு குழந்தை சில பேர் யோசிக்கிறாங்க, சில பேர் 2 குழந்தை அதையோடு நிறுத்திடுறாங்க. மினிமம் 1, மேக்ஸிமம் 2 ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். ஒரு சிலர் வந்து சில காரணங்கள், அதிகளவு குடிகாரர்கள் இருப்பதால் தன்னுடைய ஆண்மையை அழித்து ஆண்மையை இழக்கின்றன ஒரு பக்கம் சர்வே சொல்லுது. ஸோ இதனால் ஒரு காரணங்களால தான் தமிழ்நாட்டில் வந்து பிறப்பு விகிதம் வந்து கம்மியாகிட்டு இருக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு சரியாக தெரியல. இதுதான் உண்மையான காரணம். இது எந்த விதமான மதமும் ஜாதி பூசலும் கிடையாதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.